தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, ஈன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே. புரட்சி கலைஞர் கேப்டன் நம் இதய தெய்வம் அவர்களின் இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் அந்நியரை வணங்கி இன்று அறிவித்த நமது அன்பு தம்பி அண்ணன் விஜய பிரபாகரன் அவர்களை வாழ்த்தி எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சேலம் மாவட்டம் மாநகர மாவட்டம் கன்னங்குறிச்சி பேரூர் செயலாளர் கார்த்திவேல்.
வாழ்க கேப்டன், வளர்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
கீழே அனுப்புப்பா, கீழே அனுப்பு.
கேப்டன் அவர்கள் ஆசியோடு இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் செயற்குழு பொதுக்குழு கூட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் கழக தலைவி ஜான்சி ராணி எங்களது அன்னியார் அவர்களை வணங்கி, கழகத்தின் அவைத்தலைவர் மதிப்பிற்குரிய ஐயா இளங்கோவன் அவர்களை வணங்கி மற்றும் கழகத்தின் பொருளாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் அண்ணன் சுதீஷ் அவர்களை வணங்கி மற்றும் கழக புதிதாக பொறுப்பேற்றிருக்கும் கழக துணை செயலாளர்கள் மற்றும் இளைஞர்கள் எழுச்சி நாயகன் எங்களின் அன்பு தம்பி இளைய கேப்டன் பிரபாகரன் அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் கொடைக்கானல் ஒன்றியம் கே செல்வமுத்துக்குமார் கொடைக்கானல் ஒன்றிய கழக செயலாளர் என்றும் கட்சிக்கும் நம் தலைமைக்கும் உறுதுணையாக இருப்போம் என்று விஜய பிரபாகரன் அவர்களுக்கு முழு ஆதரவு தெரிவிப்போம் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவரும் நாம் எல்லாம் தினம் தினமும் எண்ணி கேப்டனை நினைத்து தூங்காமலும் இந்த கழகத்தை நினைத்து நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த உலகம் போற்றும் உத்தமர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் இருக்கும் இசை நோக்கி வழங்கி கழகத்தின் பொதுச் செயலாளராக தமிழகத்தின் புரட்சி புயல் அன்னியார் அவர்களையும் வணங்கி எங்கள் ஆருயிர் அண்ணன் இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் எதிர்காலம் அண்ணன் விஜய பிரபாகரன் அவர்களை வணங்கி ஒரு சில கருத்து, ரெண்டே கருத்து. இந்த தமிழகத்தில் இந்த இயக்கம் காணாமல் போய்விடும் என்று எண்ணி நகப்பாடி கொண்டிருந்தவர்கள் எல்லாம் இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எத்தனை அணை போட்டாலும் காற்றாற்று அணை போன்று ஓடிக்கொண்டிருக்கிறது என்று ஒவ்வொருத்தரும் பயந்து கொண்டிருக்கிறான். அந்த இயக்கம் நிச்சயம் இந்த இயக்கம் தமிழகத்தில் மிகப்பெரிய இயக்கமாக மாற தொண்டர்கள் அனைவரும் இந்த தேர்தல் மிகப்பெரிய தேர்தல் தேர்தல் பணியாற்ற வேண்டும். கிளை கழகத்தில் நீங்கள் தேர்தல் பணியாற்றினால் மட்டும்தான் நமது இயக்கம் மேலே செல்லும். அதனால் அனைத்து தொண்டர்களும் மாவட்ட நிர்வாகம், ஒன்றிய நிர்வாகம் அனைவரும் இந்த இயக்கத்தை மேலே கொண்டு வர கடும்பாடுபட வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு, அதே போன்று இளைஞர் அணிகள் உறுப்பினர் சேர்க்கை என்று அனைவரும் சிறப்பாக செயல்பட்டு வரும் தேர்தலிலே தமிழகத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இல்லாமல் யாராலும் ஆட்சி அமைக்க முடியாது என்ற சூழ்நிலையை நாம் கிளை மட்டத்தில் உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் இன்றைய அறிவிப்பு மக்கள் எதிர்பார்த்த ஒன்று. அப்படிப்பட்ட அறிவிப்பை இன்று கழகத்தினுடைய அண்ணியார் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இது அனைவருக்கும் ஒரு பெரிய வரவேற்பு கூடிய விஷயம். இந்த அறிவிப்பு என்பது தொண்டர்கள் அனைவருக்குமே வந்து ரொம்ப ஆதரவோட, அதாவது பணிவோடு இருக்கும். கேப்டன் எப்படியோ அவ்வழியில வந்து கேப்டன் அவருடைய மகன் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு ஊருக்கும் செல்லும் போதும் சரி, அவருக்கு கேப்டனை எப்படி வந்து நாம வந்து அரவணைச்சு நம்ம வந்து செஞ்சுட்டு இருந்தோமோ அதே மாதிரி ஒவ்வொரு தொண்டர்களும் அந்த மாதிரி அரவணைச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த அறிவிப்பு என்பது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதுக்கு அந்நியார் அவர்களுக்கும் தலைமை கழக நிர்வாகிகளுக்கும் ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்கே ஐயா அவர்களுக்கு என்ன நல்லா தெரியும், இருந்தாலும் வந்து எனக்கு வந்து பதவி வந்து அடிமட்ட தொண்டனுக்கும் வந்து பதவி கொடுக்க முடியும் அப்படின்றதுக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் பெரிய உதாரணம். கீழே இருக்கக்கூடிய அனைத்து தொண்டனுக்கும் பதவி கிடைக்கும் என்று சொன்னால் அது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் ஒருவனுக்கு மட்டும்தான் என்பதை இங்கு நான் ஆணித்தனமாக அடித்து சொல்ல முடியும். இந்த வாய்ப்பினை வழங்கிய தலைமை கழக நிர்வாகிக்கும் அந்நியார் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வளர்க, நாமும் வாழ்க என்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.